என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி, என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி. அந்த திருநாளை அறிந்து வந்து நீயும் சொல்லடி சகியே, என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி. அகல்யாவின் சாபம் தீர்த்த அழகு திருவடி, அகல்யாவின் சாபம் தீர்த்த அழகு திருவடி. அடியவர்கள் மனம் நிறைந்த ஆனந்த திருவடி, பொன்னாக மணியாக ஜொலிக்கும் திருவடி. அந்த திருவடியில் எனது உள்ளம் லயிக்குதேயடி, என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி. அந்த திருநாளை அறிந்து வந்து நீயும் சொல்லடி சகியே, என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி. அகிலத்தை உருவாக்கி அளந்த திருவடி, அன்பான சபரிக்கு அருள் தந்த திருவடி. பரதனின் தலை மீது அமர்ந்த திருவடி, என் தலை மீது அதை வைத்து ஆடுவேனடி, என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி. அந்த திருநாளை அறிந்து வந்து நீயும் சொல்லடி சகியே, என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி. பாடுவோரின் நெஞ்சினிலே இனிக்கும் திருவடி, பாவங்களை போக்கும் ஸ்ரீராமன் திருவடி. பவநிலையை தீர்க்கும் பரந்தாமன் திருவடி. பாடுவோரின் நெஞ்சினிலே இனிக்கும் திருவடி, பாவங்களை போக்கும் ஸ்ரீராமன் திருவடி. பவநிலையை தீர்க்கும் பரந்தாமன் திருவடி. அந்த திருவடியில் நாமெல்லாம் தஞ்சமேயடி, என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி. அந்த திருநாளை அறிந்து வந்து நீயும் சொல்லடி சகியே, என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி. ராமன் திருவடி ஸ்ரீராமன் திருவடி, ராமன் திருவடி ஜெய ராமன் திருவடி, ராமன் திருவடி சீதாராமன் திருவடி, ராமன் திருவடி ராஜா ராமன் திருவடி. என்றுதான் கிடைக்குமோ ராமன் திருவடி.